தமிழகத்தில் உள்ள கோவில் நிதியில் முறைகேடுகள் நடப்பதாக ஆலயம் காப்போம் பவுண்டேஷன் உச்ச நீதிமன்றத்தில் பொதுநல மனு தொடர்ந்தது. இந்த மனு தொடர்பான வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு வரும் நன்கொடை நிதி எவ்வாறு செலவிடப்படுகிறது, கோவில் நன்கொடை நிதியை கல்வி நிலையங்கள் போன்ற சமூக நல திட்டங்களுக்கு பயன்படுத்தினால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கோவில் நிதியில் உயர் ரக கார்கள் வாங்குவது சொகுசு காரியங்களுக்காக அரசு பயன்படுத்தினால் தவறு என்று தெரிவித்துள்ளது. புள்ளி விவரங்களின்படி சென்னையில் குறைவான குற்றங்கள் தான் நடக்கிறது என தெரிவித்துள்ள சென்னையின் புதிய கமிஷனர் arun, ரவுடியிசம் மற்றும் லஞ்சத்தை தடுக்க முன்னுரிமை தரப்படும் என தெரிவித்துள்ளார். சென்னை போலீஸ் கமிஷனராக பொறுப்பேற்ற பின் பேசிய அவர், சென்னை எனக்கு புதிது அல்ல, எல்லா பொறுப்புகளிலும் பணிபுரிந்துள்ளேன். ரவுடிகளுக்கு அவர்கள் மொழியில் பாடம் கற்பிக்கப்படும். போக்குவரத்து சிக்கல்களையும் சரி செய்ய நடவடிக்கை எடுப்பேன். போலீஸ் அதிகாரிகள் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். அப்போதுதான் குற்றங்கள் நடப்பது குறையும் என்று பேசினார். ஆம்ஸ்ட்ராங் கொலை எதிரொலியாக சென்னை போலீஸ் கமிஷனர் சந்தீப் ராய் ரத்தோர் அதிரடியாக மாற்றப்பட்டார். சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக டேவிட்சன் தேவாசிர்வாதம் நியமிக்கப்பட்டுள்ளார்.
அதாவது சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்கிறது? பேசிக்கலாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கணும் இல்லையா? ஆனால் எப்பயுமே இது காலங்காலமாக குற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்கும், அதை தடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இந்த இப்போ அதிகமாயிருச்சு, முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும். அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும் பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் குற்ற கொலைகள் கம்மியாக தான் நடந்தது. அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம். இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னுரிமை. அதை பண்ணுவோம்.
vikravandi சட்டசபை தொகுதியில் இடைத்தேர்தல் பிரச்சாரம் நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து தும்பூர் கிராமத்தில் பேசிய அமைச்சர் udhayanidhi, எதிர்க்கட்சி தலைவருக்கு மக்களை பார்த்து பயம், பாஜகவை பார்த்து பயம், பாஜகவிற்கு வழிவிட்டு vikravandi இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்துள்ளது. தொடர் தோல்வி பயத்தால் அதிமுக vikravandi தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை என்று விமர்சித்துள்ளார். edappadi palanisamy என்னை விசுவாசமற்றவன் என்று பேட்டியளித்திருப்பது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல் உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். எந்த காலத்திலும் edappadi பழனிசாமியிடம் யாசகம் கேட்க மாட்டேன், எனக்கு அதற்கான அவசியமும் இல்லை. அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்றுதான் நான் சொல்லி வருகிறேன். கட்சி இணைவதற்கு நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார். கட்சி இணைய edappadi palanisamy எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா என்பதுதான் என் கேள்வி. edappadi பழனிசாமியிடம் நான் எந்த கோரிக்கையும் விடுக்காத நிலையில் என்னை அதிமுகவில் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று அவர் சொல்வது ஆணவத்தின் உச்சகட்டம் என ஓ பி எஸ் அறிக்கை மூலம் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
vengaivayal விவகாரத்தில் இரண்டு ஆண்டுகளாகியும் இதுவரை ஒரு குற்றவாளியை கூட கைது செய்யாதது ஏன் என காவல்துறைக்கு சென்னை ஹைகோர்ட் கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க கோரி ராஜ்கமல் என்பவர் தொடர்ந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இதுவரை முன்னூற்று எண்பத்தி ஒன்பது சாட்சிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. சந்தேகத்துக்குரிய மூன்று பேருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது என சிபிசிஐடி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து புலன் விசாரணை முன்னேற்ற நிலையில் உள்ளது. ஆதாரங்கள் கிடைத்ததும் உடனடியாக கைது நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதத்தையும் கேட்ட பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன், இரண்டு ஆண்டுகள் ஆகியும் இதுவரை ஒருவர் கூட கைது செய்யாதது ஏன்? மனிதாபிமானமற்ற முறையில் குடிநீர் தொட்டியில் அசுத்தம் செய்த விவகாரம் தொடர்பாக அறிக்கைகளை மட்டும் பெற்றுக் கொண்டிருக்க முடியாது. இரண்டு வாரங்களில் தீர்க்கமான முடிவை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என கடுமையாக உத்தரவிட்டுள்ளார். செல்ல பிராணிகள் வளர்ப்போர் அடுத்த மூன்று மாதங்களுக்குள் மாநகராட்சி அனுமதி பெற வேண்டும் எனவும் சென்னையில் நாளை முதல் தெருநாய்கள் கணக்கெடுப்பு பணி தொடங்கும் என்று சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் அறிவித்துள்ளார். மேலும் ஒரு பக்கம் நாய் ஆர்வலர்கள் நாய்கள் மோசமாக நடத்தப்படுவதாக புகார் கொடுக்கிறார்கள். மற்றொரு பக்கம் வெறிநாய்களை கட்டுப்படுத்துவது ஒரு சவாலாக இருக்கிறது. மனிதர்களை துரத்தி சென்று கடிக்கும் நாய்கள் அவை வீட்டு நாய்களாக இருந்தால் கண்காணிப்பாளரிடம் அதை சரியாக பராமரிக்க சொல்கிறோம். தெருநாயாக இருந்தால் அதை கண்காணித்து கருத்தடை செய்து அதற்கு பிறகு அது வெறித்தனமாக நடந்து கொள்ளவில்லை என்றால் தெருவில் மீண்டும் விடலாம். கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் நாய்களுக்கு கருத்தடை செய்யப்பட்டுள்ளது. சாலையில் சுற்றித் திரிந்த ஆயிரத்து நூற்று ஐம்பது மாடுகள் பிடிக்கப்பட்டுள்ளன என்று ராதாகிருஷ்ணன் கூறினார். neet தேர்வு முறைகேடு குறித்த வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி chandrachut முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பிடம் பேசிய நீதிபதி, neet விவகாரத்தில் neet தேர்வின் புனிதத்தன்மை பாதிக்கப்பட்டு இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. neet வினாத்தாள் கசிந்தது என்பது நடந்த ஒன்று. சமூக ஊடகங்களில் neet வினாத்தாள் கசிந்தது உண்மை என்றால் இந்த வினாத்தாள் கசிவு என்பது மிகப்பெரியதாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. வாட்ஸ்அப், டெலிகிராம் போன்றவற்றில் இவை கசிந்திருக்கிறது என்றால் அது காட்டு தீ போல பரவி இருக்கும். இது இருபது லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்களின் வாழ்க்கை சார்ந்த விவகாரம். neet தேர்வு கசிவு மற்றும் neet தேர்வு நடக்கும் நேரம் ஆகியவற்றிற்கிடையே கால நேரம் ஒத்துப்போகிறது என்றால் அதை நாங்கள் தீவிரமாக விசாரிக்க போகிறோம். neet தேர்வு வினாத்தாள்கள் எப்போது தயாரிக்கப்படுகின்றது, அது எப்போது அச்சிடுவதற்காக அனுப்பி வைக்கப்படுகின்றது, எப்போது அச்சிடப்படுகின்றது, அச்சிடப்பட்ட பிறகு எப்போது அது தேர்வு மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது போன்ற அனைத்து விவரங்களையும் தேதி வாரியாக அறிக்கை அளிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு விடுப்பு வழங்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவின் விசாரணை நேற்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் chandrachut, பார்திவாலா மற்றும் மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் அடங்கிய அமர்வின் முன் விசாரணைக்கு வந்தது.
பிரதி மாதமும் மாதவிடாய் காலங்களில் பெண்கள் சிரமப்படுகின்றனர். அதனால் அந்த நாட்களில் ஊதியத்துடன் கூடிய சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என வழக்கறிஞர் சைலேந்திர திரிபாதி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த விசாரணையின் முடிவில் இதுகுறித்த முடிவு செய்ய வேண்டியது அரசாங்கமே தவிர நீதிமன்றங்கள் இதில் தலையிட முடியாது. இதுகுறித்து நீதிமன்றங்கள் கருத்து தெரிவித்தால் பல நிறுவனங்கள் பெண்களை பணியமர்த்துவதை தவிர்க்கலாம். அதுவே பெண்களுக்கு எதிராக மாறலாம் என்பதால் இதில் நீதிமன்றங்கள் தலையிட முடியாது என தெரிவித்தனர். மேலும் இது உண்மையில் அரசாங்கத்தின் கொள்கை அம்சமாகும், நீதிமன்றங்கள் கவனிக்க வேண்டியதில்லை என்று தெளிவுபடுத்தினர். ஆண்டுதோறும் நடக்கும் India russia உச்சி மாநாடு நேற்று தொடங்கியது. இதற்காக பிரதமர் Modi மாஸ்கோ சென்றுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய russia மாளிகையை சேர்ந்த செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகையில், மாஸ்கோவில் பிரதமர் Modi யின் நிகழ்ச்சிகள் விரிவானதாக நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இரு நாட்டு தலைவர்களும் பங்கேற்கும் இருதரப்பு பேச்சுவார்த்தை முறைசாரா வழியில் இருக்கும் என நாங்கள் நம்புகிறோம். Modi யின் ரஷ்ய பயணத்தை மேற்கு நாடுகள் உன்னிப்பாகவும் பொறாமையுடனும் கவனித்து வருகிறது. russia India உறவுகளுக்கு பிரதமர் Modi யின் வருகை மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கும் என்று கூறியுள்ளார். அதிபர் ஆட்சி முறை நடைமுறையில் உள்ள பிரான்ஸ் நாட்டில் நடந்து முடிந்த தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காமல் தொங்கு பாராளுமன்றம் அமைந்துள்ளது. ஐநூற்று எழுபத்தி ஏழு இடங்களை கொண்ட அந்நாட்டு பார்லிமெண்டிற்கு ஜூன் முப்பது மற்றும் ஜூலை ஏழாம் தேதிகளில் தேர்தல் நடந்தது. மெஜாரிட்டிக்கு இருநூற்று எண்பத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற வேண்டும். முதல் கட்டமாக நடந்த தேர்தலில் வலதுசாரி கூட்டணி முன்னிலை பெற்றது. இதனால் அக்கூட்டணியின் ஆட்சியை கைப்பற்றும் என கணிக்கப்பட்டது. ஆனால் இரண்டாம் கட்ட தேர்தல் முடிந்த பிறகு நிலைமை மாறியது. ஆனால் பிரான்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சி, பிரான்ஸ் சோசியலிஸ்ட் கட்சி, பசுமை அரசியல் கட்சி ஆகியன அடங்கிய இடதுசாரி கூட்டணி நூற்று எண்பது இடங்களையும், அதிபர் மேக்ரானின் சென்ட்ரிஸ்ட் கட்சி நூற்று அறுபது இடங்களையும், வலதுசாரி கூட்டணி நூற்று நாற்பது இடங்களையும் பெற்றுள்ளன. எந்த கட்சிக்கும் தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை.